நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது மேற்கு வங்க மாநிலத்தில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நிலவி கொண்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் அது மேலும் தீவிரமடைந்து நிலப்பகுதிகளிலேயே மேற்கு அல்லது மேற்கு வடமேற்கு திசையில் பயணிக்க முற்படும். ஆகையினால ஜார்க்கண்ட் மாநிலத்தில், சத்தீஸ்கர் மாநிலத்தில், மத்திய பிரதேச மாநிலத்தில் எல்லாம் கனமழை முதல் மிக கனத்த மழை எல்லாம் அடுத்து வரக்கூடிய நாட்களில் பதிவாக இருக்கிறது. அதில் எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. இம்முறை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம புதுடில்லி மாதிரியான இடங்களில் கூட மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். இது தொடர்பாக கடந்த காணொலிகளிலேயே சில விஷயங்களை உங்க கூட நான் வந்து பகிர்ந்து கொண்டிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் 5 மற்றும் 6ஆம் தேதிகளில் மழை கொஞ்சம் அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் அதிகரிக்கலை, அதை நம்ம வந்து ஒத்துக்கிறோம். அதிகரிக்கும்னாக்கா வெப்பச்சலன மழையாக உட்பகுதிகளில் ஓரளவிற்கு கணிசமாக பதிவாகும் அப்படிங்கிறத நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷனாக இருந்தது. தொடர்ந்து மாறி வரும் வானிலையில் இதுவும் ஒரு அங்கம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஏன்னா உலகம் முழுமைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வேரியேஷன்ஸ் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. கடல் பரப்பு வெப்பநிலை பல்வேறு இடங்களிலும் அதிகரித்து காணப்படுகிறது. குறிப்பாக நம்ம மெடிடரேனியன் சீன்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கே பார்த்தீங்கன்னாக்கா வெப்பநிலை உயர்ந்து காணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஐரோப்பிய பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா இயல்புக்கும் அதிகமான அளவு பகல் நேர வெப்பநிலை, இயல்புக்கும் அதிகமான அளவுன்னு சொல்கிறத விட வரலாற்றில் எப்பயாவது சில ஆண்டுகளில் தான் இந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான டெம்பரேச்சர் வேரியேஷன்ஸை ஐரோப்பிய கண்டம் முழுவதிலும் காண முடிகிறது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய சில பகுதிகளில் மிகப்பெரிய அளவில் நீர் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிறது, அதையும் நம்ம வந்து பார்க்கிறோம். ஸோ உலகம் முழுமையிலுமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த temperature variations, climate change, so இதன் தாக்கத்தினால மிகப்பெரிய அளவில் வித்தியாசங்களை பார்க்க முடியுது. அப்போ நம்மளுடைய வெதர் பேராமீட்டர்ஸை நம்ம ஒரு ஷார்ட் டேர்மில் கணிக்கும் போது தான் அது வந்து கரெக்டாக இருக்குது. ஒரு லாங் ரேஞ்சில் நம்ம சொல்லும்பொழுது சில விஷயங்கள் தவறாக அமைந்து விடுகிறது, நடக்காமல் போய்விடுகிறது. அதுதான் வந்து நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஒரு சில இடங்களில் மழை வந்து பதிவாகி இருந்தது. அந்த நேரத்தில் கூட நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் சில இடங்களில் மழையானது பதிவாகி இருந்தது. உட்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் மட்டும்தான் மழையானது பதிவாகி இருந்தது. இன்றைக்குமே கூட பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை மாநகரில் மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது. ஒரு சில இடங்களில் சாரல் தூறல் கூட போட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். சென்னை மாநகர்னு நான் சொல்கிறது நான் இருக்கக்கூடிய பகுதியை வச்சு சொல்கிறேன். இப்போ குரோம்பேட்டில் பார்த்தீங்கன்னா வானம் திடீர்னு பிற்பகல் நேரத்தில் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது, வானம் இருட்டி கொண்டிருந்தது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா சகஜ நிலைமை வந்தது. இப்பொழுது கூட சென்னை மாநகரில் ரேடார் இமேஜஸில் சின்ன சின்ன டாட்ஸ் தெரியுது. அதெல்லாம் மழையாக பதிவானுச்சா அப்படிங்கிறத அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் சொல்லணும். குறிப்பாக தென் சென்னை பகுதிகளில் தான் அந்த சின்ன சின்ன டாட்ஸ் வந்து இருக்குது. இவை தவிர்த்து சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலைக்கு பேரலாக மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் திரளுது. ஸோ இது வந்து முன்ன பின்ன தான் இருக்கும். இன்னைக்கு நம்ம மாதிரிகளின் கணிப்பின் பிரகாரம் நம்ம மழை வாய்ப்புகளை எடுத்து சொல்லணும்னாக்கா வேலூர் மாவட்டத்தில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் மாதிரி காட்டிகிட்டு இருக்கு. பட் நிகழ்நேரத்தில் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போயே ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துக்க தேவை கிடையாது. ஆனால் ஸோ மேற்கு திசை காற்றினுடைய வேகம் சற்று கூடி இருப்பதன் காரணமாக நம்ம ஜவ்வாது மலைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். பட் நிகழ்நேரத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து பார்க்கலாம். சென்னை மாநகர் அல்லது அதனுடைய புறநகர் பகுதிகளில் திடீரென வானம் இருட்டி கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு சில இடங்களில் மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் சென்னை மாநகரை பொறுத்தவரையில தான் இந்த ஒரு கூற்றை நான் வந்து முன்வைக்கிறேன். அதே போல் சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளிலும் மழை மேகங்கள் திரண்டு இருப்பதன் காரணமாக சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய ஏதேனும் இடங்களில் கூட திடீரென மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் நம்மள்ட்ட இருக்கு. இது எல்லாமே எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தான். பட் நிஜத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா இதுவரையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான அமைப்புகள் இருந்தும் ரொம்ப பெரிய அளவில் கன்வெக்டிவ் ரைனுங்கிறது வந்து ரெக்கார்ட் ஆகலை தமிழக உட்பகுதிகளில். அது மிகவும் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமாக தான் நான் வந்து பார்க்குறேன். ஏன்னா சுழற்சிகள் வந்து தொடர்ந்து வந்து உருவாகிட்டு இருக்குது. அந்த கேஞ்சட்டிக் வெஸ்ட் பெங்கால்னு சொல்லுவோம். ஸோ அந்த இடத்துல கங்கை நதிக்கரை அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல அதனால் அவைகள் நகரும் பொழுதெல்லாம் மேற்கு திசை காற்றின் வீரியமானது அதிகரித்து கொண்டு தான் இருக்கிறது. அதனால தான் நமக்கான நீர் வரத்தும் அதிகரித்திருக்கிறது. அதையும் நம்ம வந்து ஒரு பாசிட்டிவாக தான் பார்க்கணும். இந்த நிலையெல்லாம் மாறி நமக்கு ஓரளவிற்கான மழை 10ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு காத்திருப்பு அல்லது எதிர்பார்ப்பை நம்ம வந்து முன்வைக்கிறோம். பார்க்கலாம். இது தொடர்பாக அடுத்தடுத்த நாட்களிலும் உங்கள் கூட சில விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறேன். கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிகபட்சமாக சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் 33 மில்லிமீட்டர், வால்பாறை PAP Coimbatore மாவட்டம் 24 மில்லிமீட்டர், வால்பாறை தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் 21 மில்லிமீட்டர், அவலாஞ்சி நீலகிரி மாவட்டம் 20 மில்லிமீட்டர், பந்தலூர் தாலுகா அலுவலகம் நீலகிரி மாவட்டம் 18 மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் 17 மில்லிமீட்டர், சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் 15 மில்லிமீட்டர், செருமுள்ளி நீலகிரி மாவட்டம் 13 மில்லிமீட்டர், நடுவட்டம் நீலகிரி மாவட்டம் 12 மில்லிமீட்டர், பார்சன்வேலி நீலகிரி மாவட்டம் 10 மில்லிமீட்டர், தேவாலா நீலகிரி மாவட்டம் 9 மில்லிமீட்டர், அப்பர் பவானி நீலகிரி மாவட்டம் 9 மில்லிமீட்டர், சிறுவாணி அடிவாரம் கோயம்புத்தூர் மாவட்டம் 8 மில்லிமீட்டர், பார்வூர் நீலகிரி மாவட்டம் 8 மில்லிமீட்டர். இவைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் தான். தேனி மாவட்டத்தில் கூட உத்தமபாளையத்தில் 2 மில்லிமீட்டர் அளவு மழை அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இதில் நம்ம மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளை தவிர்த்துன்னு பார்த்தோம்னாக்கா நம்ம மாதவரம் அங்கே வந்து 1 மில்லிமீட்டர் அளவு மழை அப்படிங்கிற மாதிரி ரெக்கார்ட்ஸில் இருக்குது. பட் உண்மையிலேயே மழை பதிவானிச்சாங்கிறத அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் சொல்லணும். இப்போதைக்கு நமக்கு கிடைக்க வந்திருக்கக்கூடிய தகவலை உங்கள் கூட நான் வந்து ஷேர் செய்து கொள்கிறேன். ஸோ அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். கேள்விகளுக்கு விளக்கங்கள் வழங்கக்கூடிய விஷயங்கள் என்பதும் நம்ம வந்து செய்வோம். ஆனால் நம்ம கடந்த காணொலியை பகிர்ந்தே சில நாட்கள் ஆகிவிட்டது. அதனால் உங்களுடைய சந்தேகங்களை இந்த காணொலியில் நீங்கள் வந்து கருத்துரை பகுதியில் பதிவு பண்ணுங்கள். அவைகளுக்கான விளக்கங்களை அடுத்த காணொலியில் நான் வழங்குறேன். அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.